எல்லா கேரக்டர்ஸும் அப்படியே ஒன்று ஒன்றா வர மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் ப்ரோ இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். தலைவன் ஒரு ஒரு ஃபேன் பாயாக இருந்து எடுக்கிறாருன்னா எல்லாமே சூப்பராக தான் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியுது.
பில்லா மூவி லெவலுக்கு எதிர்பார்க்கலான்னு தோணுது.
ஓகே,
ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக வைக்கல நான்.
பாத்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்குது.
எப்படி இருக்கு? அவங்க என்ஜாய் பண்ணீங்களா? வைப் பண்ற மாதிரி இருக்கா?
வைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
நிறைய பேர் ஓட்டுறாங்க ஆக்சுவலா.
அதெல்லாம் வேறு கதை ப்ரோ. வைப் அதெல்லாம்
ஓஜி சம்பவம் ப்ரோ. இது சம்பவம் இருக்குது, டைட்டாக இருக்குது சம்பவம்.
எங்க ப்ரோ அதை கேட்டு நிறைய பேர் ஓட்டுறானுங்க பயங்கரமா.
அதெல்லாம் யார் ஓட்டுறாங்க சொல்லு ப்ரோ, நான் பார்க்குறேன்.
படத்துக்கோசம் தான் பண்ணி எடுக்கிறாங்க, அது விஷயம். நல்லா தான் இருக்குது பாட்டு, நல்லாலாம் இல்லைன்னு யாரும் சொல்லி.
ஓஜி சம்பவம் ப்ரோ. எல்லாம் எல்லாம் ரீமிக்ஸ்லாம் எல்லாம் தலையை டைட்டாக இறக்குறாங்க உள்ள, எல்லாத்தோட வேற மாதிரி இருக்கும் ப்ரோ.
ஓகே
விடாமுயற்சிக்கே டஃப் கொடுக்கும் பாரு ப்ரோ. லாஸ்ட் படம்லாம் இல்லை ப்ரோ, இருக்கும் ப்ரோ. இனிமேல் தலையோட இனிமேல் தரிசனத்தை பாரு ப்ரோ.
ஆக்சுவலி இது டிசப்பாயின்ட்மென்ட்னா ரொம்பவே இருக்குதான். நான் அது இல்லன்னு சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் எனக்கு இந்த நெறைய ஃபேன்ஸுக்கும் ஒரு மாரி கஷ்டமா இருக்கும்.
ரிலீஸ் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்குது.
எப்படி இருக்கு? அவங்க என்ஜாய் பண்ணீங்களா? வைப் பண்ற மாதிரி இருக்கா?
வைப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
நிறைய பேர் ஓட்டுறாங்க ஆக்சுவலா.
அதெல்லாம் வேறு கதை ப்ரோ. வைப் அதெல்லாம் ஒரு பாட்டு எடுக்கிறாங்கன்னா அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, படத்துக்கோசம் தான் பண்ணி எடுக்கிறாங்க, அது விஷயம். நல்லா தான் இருக்குது பாட்டு, நல்லாலாம் இல்லைன்னு யாரும் சொல்லி.
ஜிவி பிரகாஷ் தான் பாடியிருக்காரு, மியூசிக்குமே அவர் தான் பண்ணிருக்காரு.
நல்லா தான் இருக்குது, அவர் தான் பண்ணுறாரு படத்தில்.
எப்படி வரும்னு நினைக்கிறீங்க அவுட்புட்?
நல்லா தான் ப்ரோ வரும் அவுட்டு, நல்லா தான் வரும்.
வெயிட் பண்ணலாமா?
விஷுவலும் சூப்பராக இருக்குது அதில் பொறுத்த வரைக்குமே.
ஓகே, வெயிட் பண்ணலாமா?
வைப்லாம் பண்ணலாம் ப்ரோ.
லாஸ்ட்டாக விடாமுயற்சி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்படி எடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய.
அப்படி இல்லையே ப்ரோ. ஸ்க்ரீன் பிளேலேருந்து பார்த்தாமே எல்லாமே நல்லா தானே ப்ரோ இருக்குது அந்த படத்தை. அந்த படத்தை எதுக்கு குறை சொல்கிறாங்கன்னு தெரியும். பார்க்குற ஆடியன்ஸ் பார்த்தா நல்லபடியாக தானே இருக்குது அது.
ஓகே, இது வந்து இப்போ இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு தலையோட ஃபேனாக நின்று டைரக்ஷன் பண்ணுறாரு. எந்த ஒரு ஜானரில் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது
இல்லை என்ன மாதிரி படம் பண்ணால் தலைக்கு இன்னும் சூட் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தீனா மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும்.
தீனா மாதிரி வேற
ரெட்டு அந்த மாதிரி, ஆ அந்த மாதிரி ப்ரோ.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனில் இருந்தா ஏன் இப்போ இப்போ பண்ணுறதுலாம் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை.
அது இதில் பார்த்த வரைக்குமே சாங்லேயே எல்லா கேரக்டர்ஸும் அப்படியே ஒன்று ஒன்றா வர மாதிரி தான் இருக்குது.
இன்டர்வியூ இன்டர்வியூ
நல்லா தான் ப்ரோ இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். தலைவர் ஒரு ஒரு ஃபேன் பாயாக இருந்து எடுக்கிறாருன்னா எல்லாமே சூப்பராக தான் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியுது.
இப்போ நீங்கள் ஒரு தலை ஃபேனு, தளபதி வந்து ஃபீல்ட் அவுட் பண்ணுறாரு லாஸ்ட் ஒரு படம் ஜனநாயகம், அந்த படம் பார்ப்பீங்களா?
ம் பார்ப்பேன் தான் ப்ரோ.
சப்போர்ட் பண்ணுவீங்களா அவருக்கு?
சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது ப்ரோ. அவர் எப்படி வந்து ஆட்சியில் என்ன பண்ணுறாரு பார்த்துட்டு தானே ப்ரோ சொல்ல முடியும். அவர் கொள்கை எப்படி இருக்குதுலாம் பார்க்கணும்ல ப்ரோ முதல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா தலை ஃபேன் தளபதி ஃபேன் ரெண்டா பிரிச்சு பயங்கரமாக சண்டைலாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பாக்குறீங்க? தலை ஃபேனா அதெல்லாம் உண்மையாலுமே சண்டை போட்டுக்கிறாங்களா இல்லை வந்து சும்மா ஒரு
சண்டை சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு இருந்தது அந்த மாதிரிலாம் சண்டைலாம், இப்போலாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்குதான் இல்லை தானே.
ஓகே,
முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ எல்லாரும் ஓரளவுக்கு தெரிய வரும்போது அதை பற்றியெல்லாம் ஏற்றுக்க தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஒருவேளை மேபி தலையே வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்க?
ஏற்றுக்கு தான் ப்ரோ. அதாவது ஏற்றுக்கிறதுனா அப்படி ஏற்றுக்கூடாது. அவர் என்ன பண்ணுறாரு சொல்லி பார்க்கணும்ல முதல்ல. மக்களுக்கோசம் என்ன பண்ணுறாரு சொல்லி பார்க்கணும். ஜனநாயகன் பேரை வச்சுட்டா வந்து எல்லாமே பண்ணுற முடியுமா? அவர் வந்து உள்ள பா பண்ணி தானே ஆகணும்.
ஐ மீன் நல்லது பண்ணால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
நல்லது பண்ணால் சப்போர்ட் பண்ணி தான் ப்ரோ ஆகணும். அவ்வளோதான்.
Thank you.
Thank you bro.
பார்த்தீங்களா?
பார்த்தேன்,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஸோ வைப் ஃபீல் பண்ணுறீங்களா? I think
ஆ, நல்லா வைப்பாக இருக்கு.
okay.
கேஜிஎஃப் இல்லை, ஐயோ நான் தப்பாக சொல்லிட்டேன்.
கேஜிஎஃப்.
அண்ணா முதல்ல இருந்து வாங்கண்ணா.
சரி ஓகே வாங்க, நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
பில்லா மூவி லெவலுக்கு எதிர்பார்க்கலான்னு தோணுது.
ஓகே,
ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக வைக்கல நான்.
ஆக்சுவலாக இப்போ அது வந்து வந்து ஜிவி தான் பாடியிருக்கா. அப்படி ஜிவி இன்னும் ரெண்டு மூணு சரி ஓகே ஜிவி இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் பாடியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி வேறு யாருன்னா இன்னும் இந்த மியூசிக் டேரக்ட்லாம் பாடியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொன்னால் ஏதாச்சும் சஜஷன் பண்ணுவீங்களா?
ஐயோ எனக்கு மியூசிக் பற்றி அப்படியே பெருசாக எதுவும் தெரியாது, கேட்பேன் அவ்வளோதான்.
பிடிச்ச சாங்குனா தமிழ் சாங்
தமிழ் சாங்கா? ஐயோ எது சொல்கிறேன்னு தெரியலையே.
யோசிக்கிறீங்க?
எல்லாமே பிடிக்கும் எனக்கு.
சரி, பிடிச்ச மியூசிக் டைரக்டர்னா?
நல்லா அது அந்த ஓஜிலாம் லைக் நல்லா அந்த மாதிரி Vijay Antony songs, அப்புறம் ஆ ஹாரிஸ் ஜெயராஜ் சாங்ஸ் அந்த மாதிரி இல்லெல்லாம் கேட்பேன்.
ஓ ஓகே ஓகே, இந்த ரேப் அந்த மாதிரியா? ஓகே
அஜித்தோட அந்த பில்லாலெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி சாங்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா படம் நல்லா வரும் அப்படின்ட்டு அந்த சாங் கேட்டதுக்கப்புறம்?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேணாம்னு தோணுது.
ஓகே, பிளெயினாகவே இருக்கலாம் அப்படின்றதா.
ம்
ஓகே, இதுக்கப்புறமா தலையும் தளபதியும் பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆகுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ திருப்பி சொல்லுங்க.
தலை தளபதி ஆக்சுவலாக இவருமே ரேஸுக்கு போயிட்டாரு. ஸோ தளபதி பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு போயிட்டாரு.
ஆஹா. ஆமாம்.
ஸோ ரெண்டு பேருமே ஃபீல்ட் அவுட் வராங்க, பெரிய ஒரு ஆக்டர்ஸ்.
ஆஹா.
ஸோ அந்த இடத்த வேற யாருன்னா ஃபில் பண்ணோம் அப்படின்னா யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சூர்யா.
சூர்யா. சூர்யா ஃபேனா?
ஆமாம், அஜித் ஃபேன் வந்து சூர்யா ஃபேன்.
ஓ, அஜித்துக்கு பதில் சூர்யா, விஜய் சேதுபதி.
அப்புறம் விஜய் சேதுபதி. ஆ
ஓகே, இவங்க ரெண்டு பேர் வரலாம், அவங்க இடத்த வந்து ஃபில் பண்ண முடியும்.
ஆ
ஓகே, அவ்வளோதான். அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்தீங்களா?
பார்க்கல, நான் மூணு படமே பார்க்க மாட்டேன்.
நானே பார்க்கல, எனக்கே தெரியாதா.
ஆ சொல்லு ப்ரோ.
உன் பேரு அப்படி போதே அப்படியோ நீ?
உபை. உபை.
ஓகே, நேற்று தலையோட சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாத்தியா?
ஆ
எப்படி இருக்கு?
ஓஜி சம்பவம் ப்ரோ. இது சம்பவம் இருக்குது, டைட்டாக இருக்குது சம்பவம்.
எங்க ப்ரோ அதை கேட்டு நிறைய பேர் ஓட்டுறானுங்க பயங்கரமா.
அதெல்லாம் யார் ஓட்டுறாங்க சொல்லு ப்ரோ, நான் கேட்குறேன்.
என்ன நல்லா என்ன நல்லா இருக்கு படத்துல?
ஓஜி சம்பவம் ப்ரோ. எல்லாம் எல்லாம் ரீமிக்ஸ்லாம் எல்லாம் தலையை டைட்டாக இறக்குறாங்க உள்ள எல்லாத்தோட இதுவும் வருது,
படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வேற மாதிரி இருக்கும் ப்ரோ.
ஓகே தான், ஏன்னா லாஸ்ட் படமும் அந்த அளவுக்கு பெருசா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுச்சு.
விடாமுயற்சிக்கே டஃப் கொடுக்கும் பாரு ப்ரோ. லாஸ்ட் படம்லாம் இல்லை ப்ரோ, இருக்கும் ப்ரோ. இனிமேல் தலையோட இனிமேல் தரிசனத்தை பாரு ப்ரோ. நீ
இப்போ வந்து தலையுமே ஃபீல்ட் அவுட் பண்ணிட்டாரு. ஆக்சுவலாக ரேஸுக்கு போயிட்டாரு. அப்புறம் அவர் படம் நடிப்பாரான்றதே கொஞ்சம் டவுட்ல இருக்கு. ஸோ ஒரு தலை ஃபேனா இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தலை ஒரு வேலை பார்த்துன்னு போயாரு ப்ரோ, அவ்வளோதான்.
அப்போ திருப்பி படம் நடிக்கணுமா?
அவ்வளோதான். ஒரு கார் ரேஸில் போயிட்டு வேற லெவலில் இன்டர்நேஷ்னல் ரேசர் ஆகிடும்.
அந்த ரேஸ்லாம் பாத்தீங்களா?
ஆ
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குதுன்னா ப்ரோ,
எப்படியா இருக்கு? பாத்தீங்களா இல்லையா? இதெல்லாம் பாக்கலையா?
அதெல்லாம் பார்க்கல ப்ரோ. கப்பு வாங்கும் போது ப்ரோ பா
தலையோட தீவிர ஃபேனா நீங்க?
தலை ஃபேன் ப்ரோ, அவ்வளோதான், தீவிர ஃபேனு.
அவர் பண்ண படத்துல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வீரம் தான் ப்ரோ.
வீரம் ரொம்ப பிடிக்குமா? ஏன் அதுக்கு முன்னாடி பில்லாலாம் பயங்கரமா இருக்குமா? பில்லா மங்காத்தா அந்த மாதிரிலாம்.
மங்காத்தா அதெல்லாம் வந்து அந்த போல படம் ப்ரோ. மங்காத்தாலாம் ரெண்டாயிரம் டிக்கெட் தான் ஃபஸ்ட்டு ஷோ போகிறேன் ப்ரோ.
என்ன படத்துக்கு? வாரிசுக்கா?
குட் பேக் அக்லி வாரிசா இல்லை ப்ரோ, குட் பேக் அக்லி தான் ப்ரோ.
ப்ரோ அப்புறம் தளபதி படம் கூட ஒன்று ரிலீஸ் ஆக போகுது.
அதெல்லாம் அந்த பக்கம் அந்த பக்கம் போவோம் ப்ரோ. அதெல்லாம் இந்த பக்கம் தான் தலை தான் ப்ரோ எப்பயுமே.
ஐயோ, ஜனநாயகமும் லாஸ்ட் படம் தளபதிக்கு அப்பதான் அரசியல்
அதெல்லாம் தேவையில்லாத நம்மளுக்கு தலை தான் எப்பவுமே.
இப்போ தலை ஃபேனா நீ தளபதிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா?
நான் அதான் அதை பார்த்துக்கலாம் ப்ரோ.
இல்ல இல்ல சப்போர்ட் பண்ண மாட்டியா? சப்போர்ட் பண்ணுவியா?
நம்மளோட நண்பர் தான் ப்ரோ தளபதி, அவ்வளோதான். Thanks bro.
அப்ப தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுவியா?
ரெண்டு பேருமே நண்பர் தான் ப்ரோ, ரெண்டு பேருமே அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே, ஸோ அதனால வந்து அப்ப நீ சப்போர்ட் பண்ணுவ
ரெண்டு பேரும் நண்பர் தான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. Thanks bro.
Hi, உங்க பேரு?
Hello, இலக்கியா.
ஓகே, இப்போ தளபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட லாஸ்ட் படம் வந்து சிக்ஸ்டி நைன் ஓகேங்களா? அதுக்கு மேலே ஒரு படம் பண்ண போகிறதில்ல. ஸோ இது எந்த அளவுக்கு உங்களை டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது?
ஆக்சுவலி இது டிசப்பாயின்ட்மென்ட்னா ரொம்பவே இருக்குதான். நான் அது இல்லன்னு சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் எனக்கு இந்த நெறைய ஃபேன்ஸுக்கும் ஒரு மாரி கஷ்டமா இருக்கும்.
ஓகே,
பட் அவர் பாலிடிக்ஸ்ல இறக்குறதுனால இன்னும் எங்களுக்கு அது ஒரு கியூரியாசிட்டியா இருக்கும். அவர் என்ன பண்ண போறாரு? ஏது பண்ண போறாரு? அதுவும் எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு ஹாப்பி தான் குடுக்கும்.
ஒரு ஹாப்பி தான் இருக்குது, ஹாப்பியாக தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஆக்டராக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, ஒரு அரசியல்வாதியாக ஏற்றுப்பீங்களா?
கோர்ஸ் கோர்ஸ்.
ஏற்றுப்பீங்க. சரி, ஓகே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அவருக்கு நீங்கள் ஓட் பண்ணுவீங்களா?
எப்படிங்க பண்ணாம எப்படிங்க? தளபதி ஃபேனுங்க நானு.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா தளபதி ஃபேனுன்றனால ஓட் பண்ணுவீங்களா, இல்லை அவர் வந்தாருன்னா ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்றனால ஓட் பண்ணுவீங்களா?
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தானே. கண்டிப்பா.
மேபி ஒரு வேளை அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டில் இந்த விஷயத்த மாற்றினா நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொன்னால் எந்த விஷயத்த மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
அவர் வந்து இதை மாற்றணும்பா, இந்த விஷயம் இன்னமும் இப்படி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா.
ம். திடீர்னு கேட்டா நான் என்னென்ன சொல்லுவேன்?
நிறைய விஷயம் இருக்குல்ல, லஞ்சம், ஊழல், கரப்ஷன், சம்திங் நிறைய விஷயம்லாம் இருக்குது.
அது கண்டிப்பா நடந்துட்டே தான் இருக்கும். ம். எனக்கு டக்குன்னு சொல்ல வரலையே.
எதனால விஜய் ஃபேனாக இருக்கீங்க?
நான் ஃப்ரம் the since நான் ஒரு அஞ்சு வயசுலேருந்தே நான் விஜய் ஃபேன் தான். அவர் டான்ஸ்னால அப்படியே அப்படியே ஆக்டிங், சிங்கிங் அப்படியே போச்சு.
ஓ, அஞ்சு. ஓகே, அவர் பண்ண படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
ஒரு ஒன்ன படத்துலயேவா? துப்பாக்கி.